Praise the Lord. Hallelujah.
Hallelujah.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் தந்த நல்ல சிலாக்கியத்துக்காக சர்வவல்லமையுள்ள தேவனை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்து வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் இயேசு நாமத்தினாலே உங்கள் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நாம் வாசித்த சங்கீதத்திலே அதனுடைய ஆறாவது வசனத்தை நாம் வாசிப்போம்.
கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால்
கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன்.
அவரை பாடுவேன். பாடுவேன்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இது தாவீது எழுதுகிற ஒரு சங்கீதமாய் இருக்கிறது. தாவீதுக்கு தேவன் ஏராளமான நன்மைகளை செய்திருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா.
Hallelujah.
தாவீதுக்கு தேவன் ஏராளமான நன்மைகளை செய்திருக்கிறார்.
செய்தி
அப்போ நன்மை செய்தபடியினாலே தாவீது சொல்றார், நான் அவரை பாடுவேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலும் நிறைய நன்மைகளை செய்திருக்கிறார். நன்மை செய்தபடியினாலே ஆண்டவர் என்ன சொல்லணும்? புகழ்ந்து பாட வேண்டும், துதித்து பாட வேண்டும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி பாட வேண்டும். ஹல்லேலூயா.
Hallelujah.
அப்போ இன்னைக்கு பாட்டு பாடுவதற்கு நம்ம எப்படி பாடுறோம்? காரணத்தோடு பாடுறோமா? தேவன் மேல் உள்ள அன்பின் நிமித்தமாய் பாடுகிறோமா? கடமைக்காக பாடுகிறோமா? இல்ல ஆராதனையில இத்தனை பாட்டு பாடணும் அப்படிங்கிறதுக்காக பாடுறோமா? இல்ல அவசர அவசரமா பாடுறோமா? இல்ல கட்டாயத்தின் பேரிலே பாடுகிறோமா? இல்ல நிர்பந்தத்தின் பேரிலே பாடுகிறோமா? பாஸ்டர் சொன்னதுங்க சொன்னாருங்கிறதுக்காக பாடுறோமா? ஆமென்.
Amen.
அப்ப இன்னைக்கு நம்ம தியானித்து பார்க்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப தாவீது சொல்றாரு, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை நான் பாடுவேன்.
Hallelujah.
ஆமென். அப்ப தாவீது நிறைய பாட்டு பாடி இருக்கிறாரு. எல்லா பாட்டுமே நீங்க பாருங்க, ஒண்ணு ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தி பாடியிருப்பார், இல்லாட்டி ஆண்டுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி பாடியிருப்பாரு, இல்லாட்டி ஆண்டுடைய பிரசன்னத்தை உணர்ந்து பாடியிருப்பார், இல்லாட்டி ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து பாடியிருப்பார், இல்லாட்டி ஆண்டவர் செய்த எல்லா உபகாரங்களையும் நினைத்து மற்றவரிடத்திலே ஆண்டுடைய நாமத்தை உயர்த்தி பாடியிருப்பார். தாவீது பாட்டு பாடுவதற்கு சில காரணங்கள் உண்டு. ஆமென்.
Amen.
அப்போ நம்முடைய வாழ்க்கையில நாம தனிப்பட்ட ரீதியில பாட்டு பாடினாலும் சரி, ஆராதனையில பாட்டு பாடினாலும் சரி, குடும்ப ஜெபத்தில் பாட்டு பாடினாலும் சரி, எப்பொழுது பாட்டு பாடினாலும் உள்ளத்திலிருந்து, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, இருதயத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தருடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய், அவருடைய மகிமைக்கென்று, அவருடைய நாமம் உயர்வுக்கென்று அவர் செய்த நன்மைகளை நினைத்து பாட வேண்டும் என்று இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
தாவீதுடைய வாழ்க்கையில தனிப்பட்ட ரீதியிலும் ஆண்டவர் நன்மை செய்தார், குடும்ப வாழ்க்கையிலும் நன்மை செய்தார். அவனுடைய ராஜ்யம், அவன் ராஜ்யத்தை ஆளும் போதும் நன்மை செய்தார். அவனுடைய இக்கட்டு ரீதியில நன்மை செய்தார், ஆபத்திலே நன்மை செய்தார், யுத்தத்திலே நன்மை செய்தார், பிரச்சனையிலே நன்மை செய்தார், போராட்டத்தில் நன்மை செய்தார், எதிராக சத்துருக்கள் வரும்போது அது மத்தியிலும் ஆண்டவர் நன்மை செய்தார்.
ஆமென்.
ஏராளமான நன்மைகளை தாவீது அனுபவித்திருக்கிறபடினாலே அந்த நன்மைகளை நினைத்து தாவீது பாட்டு பாடுகிறார்.
Amen.
அல்லேலூயா,
Hallelujah.
அல்லேலூயா.
அல்லேலூயா,
அல்லேலூயா.
Hallelujah.
ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆமென்.
அப்ப நீங்க நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிற காரியம், நமக்கும் ஏராளமான நன்மைகளை ஆண்டவர் செய்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
இப்ப மிஷின்ல வேலை செய்றீங்க, மில்லுல மிஷின்ல வேலை செய்றீங்க, இல்லாட்டி டிராக்டர் ஓட்டிட்டு போறீங்க, இல்லாட்டி வந்து ஈச்சர் ஓட்டிட்டு போறீங்க. ஓட்டிட்டு போகும்போது நமக்கு ஏதாவது ஆபத்து வராது அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எப்ப வேணாலும் எந்த ஆபத்தும் வரலாம். ஆனால் அன்னன்னைக்குள்ள வேலையில சரியாய் செய்கிறோம், ஆபத்து வராமல் செய்கிறோம், பிரச்சனை வராமல் செய்கிறோம். நம்ம சாப்பிடுறோம், திடீர் ஃபுட் பாய்சன் ஆகாம இருக்குதா?
ஆமென்.
நல்லது நல்லா தான் இருக்குது. ஒவ்வொரு நாளும் சாப்பிடும்போது நல்ல ரீதியில மாற்றுகிறாரா? ஃபுட் பாய்சன் ஆகாம கண்டிப்பா ஆகாம இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா? என்ன வேணாலும் ஆகலாம் இல்லையா?
முடியாது.
ஆனா ஆகாம ஆண்டவர் சுகத்தையும் பலத்தையும் தருகிறார். அது ஆண்டவர் நமக்கு செய்த நன்மை. அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப கல்பனா என்ன செய்யும்? உங்களோட சரீரத்துல நிறைய கொப்பளம் கொப்பளமா இருந்துச்சு, அப்படிதானே? நிறைய கொப்பளம் கொப்பளமா சொரிச்சல் இருந்துச்சு. அப்ப நம்ம ஏசப்பா விசுவாசிச்சு ஜெபம் பண்ணி என்ன பூசினோம், ஆண்டவர் சுகத்தை கொடுத்தார். அது ஆண்டவர் செய்த நன்மை, இயேசு கிறிஸ்து செய்த நன்மை. அதை நினைச்சு செய்யணும், ஏசப்பாவை பாட வேண்டும்.
Amen.
நல்ல வேலைகளை செய்ய உதவி செய்தார். போக்கில் வர்றதிலும் பாதுகாத்துக் கொள்ளுகிறார். நிறைய பேர் பாருங்க, நிறைய படுத்த தூக்கம் வராது. ஆனா நம்ம படுத்துட்டு தூங்குறோமா? தூக்கம் வருதா? அப்ப தூக்கம், நல்ல தூக்கம் வர்றது கூட ஆண்டவர் செய்த நன்மைதான். நிறைய பேர் தூக்கம் வராம டாக்டரை போய் பார்த்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டும் தூக்கம் வராது. டாக்டரை பார்த்து தூக்கம் வராது, மாத்திரை சாப்பிட்டு தூக்கம் வராது. டீ குடிச்சு பார்ப்பாங்க, செல்லு பார்த்து பார்ப்பாங்க, என்னென்னமோ செஞ்சு பார்ப்பாங்க, ஆனாலும் தூக்கம் வராது. ஆமென். அப்போ படுத்துனே நமக்கு தூக்கம் வருதுன்னா அந்த நல்ல சுக நித்திரையை தருகிறதும் ஆண்டவர் செய்த நன்மை.
ஆமென்.
Hallelujah.
அல்லேலூயா. ஒரு
அல்லேலூயா.
Hallelujah.
இடத்துக்கு போயிட்டு வர்றோம், நம்ம சேஃப்டியா போயிட்டு வர்றது ஆண்டவர் செய்த நமக்கு நன்மை.
இது மாதிரி தாவீதுக்கு ஏராளமான நன்மைகளை செய்தார். பாரு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நானூத்தி முப்பது வருஷம் அவர்கள் அடிமைத்தனமாயிருந்தார்கள். அவர்கள் தேவனை நோக்கி நோக்கி கூப்பிடும் போது அந்த கூக்குரல் தேவ சமூகத்தில் எட்டினது. ஆண்டவர் அவர்களை விடுவிக்க மோசேயை அனுப்பி அவர்களை விடுவித்து கூட்டிக் கொண்டு போனார். கூட்டிக் கொண்டு அவங்க என்ன செய்றாங்க? எல்லாத்தையும் ஒரே நாள்ல அவங்ககிட்ட கொள்ளையடிச்சிட்டு என்ன செய்றாங்க? எகிப்து விட்டு புறப்பட்டு போறாங்க. செங்கடல் கடந்து போகும்போது மோசேயுடைய சகோதரி மிரியாம் என்ன செய்யறாங்க? தம்பூர் எடுத்து, தம்பூர் இது மாதிரிதான் இருக்கும், பெரிய தம்பூர் எடுத்து என்ன செய்றாங்க? அதை தட்டி பாட்டு பாடி அந்த செங்கடலை கடந்து செல்கிறார்கள். காரணம், நானூத்தி முப்பது வருஷம் அடிமைத்தனமா இருந்தாங்க, மிகவும் சோர்வுக்குள்ளா இருந்தாங்க, மிகவும் வந்து மனவேதனையோடு இருந்தாங்க, கஷ்டத்தோடு இருந்தாங்க, பிரச்சனையோடு இருந்தாங்க. அப்ப ஆண்டவர் அதிலிருந்து விடுவித்தபடியால் அந்த நன்மைகளை நினைத்து பாடி புகழ்ந்து செங்கடலை கடந்து செல்கிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஸ்தோத்திரம். தாவீது நிறைய நன்மைகளை அனுபவித்தனாலே அவர் என்ன செய்கிறான்? தம்புரையும் தம்புருவையும் என்ன செய்கிறான்? தம்புருவையும் வீணை வாசித்து என்ன செய்கிறான்? ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஸ்தோத்திரம். பவுலும் சீலாவும் அங்கே சிறைச்சாலையில் இருந்தபோது அவர்கள், நாங்கள் சிறைச்சாலையில் இருக்கிறோம், நாங்கள் கட்டுகளில் இருக்கிறோம் என்பது கூட அவர்கள் தெரியாமல், அதை கூட அறியாம என்ன செய்றாங்க? ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து அந்த நட்ட நடுராத்திரியிலே சிறைச்சாலையிலே பாட்டு பாடினார்கள், துதித்தார்கள், ஆராதித்தார்கள். அவருடைய சிறையிருப்பை தேவனாகிய கர்த்தர் மாற்றினார். அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப இன்னைக்கு நம்ம ஆண்டவர் செய்த நன்மைகளை என்ன செய்யணும்? பாடணும். இன்னைக்கு ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைச்சு பாடுறது இல்லை, ஏதோ கடமைக்கு பாடுறாங்க, அவசர அவசரமா பாடுறது, ரொம்ப வேகமா பாடுறது, ஸ்டைலுக்கு பாடுறது. அல்லேலூயா. வார்த்தைகளை தெளிவா சொல்லி பாடாம இங்கிலீஷ்காரனும் வேற யாரோ வேற அந்நிய மொழிக்காரன் பாடுனா எப்படி இருக்கும்? வாய் குளறி குளறி அது மாதிரி பாடுறாங்க தமிழ் பாட்டை, மலையாள பாட்டெல்லாம் ஸ்டைலுக்கு பாடுறது, அவசர அவசரமா பாடுறது, ஏனோதானு பாடுறது.
அன்பு கூறுவேன். என்
நீ அப்படி இல்லை, உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து உள்ளத்தின் முழு இருதயத்தோடு கூட முழு ஆத்மாவோடு கூட என்ன செய்யணும்? கர்த்தர் செய்த நன்மைகளை பாட வேண்டும்.
ஆமென்.
அல்லேலூயா,
அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
எல்லா ஆதி பரிசுத்தவான்களும் கர்த்தர் செய்த நன்மைகளை பாடினார்கள். அதனால பாருங்க, தாவீது ஸ்தோத்திரம் அந்த அஹ், ஸ்தோத்திரம் உடன்படிக்கை பெட்டி தேவ நகரத்தில் வருகிறது என்று சொன்ன உடனே அவன் தான் ஒரு ராஜா என்பதை கூட மறந்து என்ன செஞ்சான்? நடு வீதியிலே எல்லா ஜனங்களுக்கு முன்பாக நடனமாடி ஆண்டுடைய நன்மைகளை புகழ்ந்து பாடினான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஸ்தோத்திரம். தேவன் அஹ், ஸ்தோத்திரம் அங்கே மோசேக்கு கட்டளையிட்டது என்ன தெரியுமா? தேவனை துதிப்பதற்கும் புகழ்ந்து பாடுவதற்கும் அங்கே பாடல் வீரர்களை எழுப்பினார்கள். அது ஆதி நாட்கள்ல ஆண்டவர் செய்த நன்மைகளை புகழ்ந்து பாடுவதற்கு பாடல் குழுக்களை ஏற்படுத்தினாங்க, பாடகர்களை ஏற்படுத்தினாங்க. அப்போ இன்னைக்கு ஸ்தோத்திரம் நம்முடைய வாழ்க்கையில நம்ம சாப்பிடுகிற சாப்பாட்டுக்கு, உடுத்துகிற உடைக்கு, இருக்கிற இருப்பிடத்துக்கு, வேலை செய்கிற வேலைக்கு, கிடைக்கிற சம்பளத்திற்கு ஆண்டவர் செய்த நிறைய நன்மைகள் செய்கிறார். பாருங்க, எத்தனை பேரு ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாம இருக்காங்க, சரியா ட்ரெஸ் இல்லாம இருக்காங்க, இருக்கிறதுக்கு இடம் இல்ல, வேலை இல்ல, சரீரத்துக்கு சுகம் இல்ல. ஆனா எல்லாமே நமக்கு கொடுத்துருக்காரு இல்லையா? நேர நேரத்துக்கு சாப்பிடுறோம், நல்ல ட்ரெஸ் போடுறோம் இல்லையா? வாகனத்துக்கு போறோம், நல்ல வேலை செய்யறோம், சம்பளம் கிடைக்குது, எல்லாமே செய்கிறார். இப்ப எத்தனை நன்மைகள் அவர் செஞ்சிருக்காரு. அந்த நன்மைகளுக்கு என்ன செய்யணும்? அவருடைய நன்மைகளை, அவர் செஞ்ச நன்மைகளை புகழ்ந்து பாட வேண்டும்.
Amen.
அல்லேலூயா.
Amen.
தாவீது அவன் அவனுக்கு செஞ்ச நன்மைகளுக்காக அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் அவர் செஞ்ச நன்மைகளை பாடி பாடி புகழ்ந்து கொண்டே இருந்தார். அப்ப இன்னைக்கு நம்ம நம்முடைய வாழ்க்கையில ஒரு பாட்டு பாடுறோம்னு சொன்னா ஆண்டவர் செஞ்ச நன்மைகளை நினைச்சு பாடணும். ஆண்டவர் செஞ்ச நன்மைகளை நினைத்து பாட வேண்டும், அக்கறையோடு பாட வேண்டும், கவனத்தோடு பாட வேண்டும். ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி, ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தி, ஆண்டவருடைய ஸ்தோத்திர பிரசன்னத்தை உணர்ந்து பாட வேண்டும்.
Amen.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
இன்னைக்கு அப்படிப்பட்டவர்களாய் மாறுவோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளால் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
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 Amen.
எல்லாம் நம்மளால் பண்ணிடுவோமா?